வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. திரு ஸ்ரீ கிருஷ்ணபிரேமி அண்ணா அவர்களின் தெய்வீக குரலில் SKANTHA PURANAM என்ற சொற்பொழிவை உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா.
பாகொன்று தீம் சொல் உமைபாகன் பணிவரைக்கு போகின்றேன், ஈது புகுதலர்க்கு வந்தனனே. நீ இங்கே இரு, வேற எங்கேயும் போகாது, ஒன்னும் ஆபத்து வராது. நான் போய் கைலாசம் போயிட்டு திரும்பி வரேன். இப்படி ஆயிடுத்துங்கிறத அவருக்கு தெரிவிக்கணும் இல்லையா? நான் போய் சொன்னாதான் அவர் கவனிப்பார். அதனால என்னுடைய நான் அடிமைப்பட்டிருக்கிறதையும் தேவர்கள் படுற கஷ்டத்தையும் சிவபெருமானிடத்துல போய் சொல்லிட்டு வரேன். அதை உங்ககிட்ட சொல்லிட்டு போறதுக்காக தான் வந்தேன். நீ இந்த குடிசையிலேயே ஜாக்கிரத ஆயிரு. ஜெயந்தன் இவாளுக்கு ஒரு புள்ள உண்டு, இந்திராணிக்கு ஒரு புள்ள, அவனையும் கொண்டு போயிட்டாளாம். ஜெயந்தனும் இல்லையா, அதனால இந்திராணி அழறாள். இப்படி விட்டுட்டு போறேளே, இந்த தனி காட்டிலே ஒரு அபலையான என்ன, யாரும் துணை இல்லாம, அதுவும் விரோதிகள் கருவின்று தலையெடுத்திருக்கிற காலத்துல என்னை இங்க விட்டுட்டு போறேளே, இப்படி விட்டுட்டு போகலாமா? உன் அன்புடைய ஒரு மகன் இங்கு இல்லை, துன்னும் சுரருமில்லை. யாராவது ஒரு தேவன் இங்க துணைக்கு இருக்கானா? இப்படி என்னை விட்டுட்டு போகலாமா? தொல்களிற்றின் வேந்துமில்லை, பின்னிங்கொரு மாதருமில்லை, பெண் ஒருத்தி தன்னம் தனியிருக்க அஞ்சேனோ தக்கோனே. ஒரே ஒரு எனக்கு யாராவது துணைக்கு ஒரு ஸ்திரீ யாராவது ஒருவள், ஒரு பொம்மநாட்டி கூட இங்கே இல்லை, யாராவது ஒருத்தர் எனக்கு துணை இல்லாம இந்த காட்டுல எப்படி நான் உட்கார்ந்திருப்பேன், எப்படிதான் நான் இருப்பேன், என்ன நீங்க இப்படி விட்டுட்டு போகலாமா அப்படிங்கிறாள். அப்ப தேவேந்திரன் சொல்றான், செய்ய சடை மேல் சிறந்த மதி கொடுபுனை துய்யவனும் வேலை துயின்றூணும் சேர்ந்தளித்த ஐயன் எமக்கூர் அரணாகியே இருக்க நையல் முறையாமோ நங்காய் நவிலுதியால். செய்ய சடை, எப்படி முருகன் சொல்லும் பொழுது சக்தியினுடையவும் சிவனுடையும் ஜோதி கலந்து முருகன் ஆச்சோ, அதுபோல ஐயப்பன்னு சொன்னா சிவஜோதியும் விஷ்ணு ஜோதியும் சேர்ந்து ஒரு குழவியாக ஆச்சு.
இந்த சுவாமி கோவில் அங்க இருக்கு. நாம் எல்லாம் தமிழ்நாட்டில் ஐயனார்னு சொல்லுவோம், கேரளாவில் ஐயப்பன்னு சொல்லுவோம். ஐயனாருடைய அவதாரம் தான் ஐயப்பன். மணிகண்டன் ஒரு ராஜகுமாரனுடைய குழந்தையாக பிறந்து திருவிளையாடல் செய்தார் பாலமுருகனை போலே. ஆனால் ஐயனார் தான் மூலமூர்த்தி, அவர் தான் ஐயப்பனாக வந்தது. ஐயப்பன் பிரசித்தம். ஐயப்பன் பிரம்மச்சாரி ரூபம், ஐயனார் பூர்ணா புஷ்கலாவோட கூட கிரகஸ்த ரூபமாக இருக்கு. முக்கியம் தர்மசாஸ்தா, தர்மத்தை ரட்சிக்கணுங்கிறதுக்காக இந்த ரூபம். தர்மத்தை எப்படி ரட்சிக்க முடியும்னால் கண்டிப்புனால, ராஜ தர்மத்தால தர்மத்தை ரட்சிக்கலாம், பிரம்ம தர்மத்தால தர்மத்தை ரட்சிக்கலாம், உபதேசத்தால தர்மத்தை ரட்சிக்கணும் குருமூர்த்தி. அதுல செல்லுபடி ஆகலையானால் அப்புறம் அட்டி ஓத சாட்டையால அடிச்சு அவனை திருத்தணும். ஆக தர்மத்தை சாசனம் பண்ணணுமானால் குருமூர்த்தியாக முதல் ரூபம் ஐயப்பனாக யோகப்பட்டம் கட்டி கொண்டு சாந்தமூர்த்தியாக தியான ரூபமாக காட்சி கொடுக்கிறது குருமூர்த்தி. தர்மத்தை பிரச்சாரம் பண்ணு, சின்முத்திரையோட தர்மத்தை உபதேசம் பண்ணுங்கிறத காட்டுறார். அது செல்லுபடியாகலையானால் கையில சாட்டையோட கூட யானை குதிரையோட கூட அப்பொழுது தர்மாதர்மம் உண்டு. சாந்தமூர்த்தியாக தியான ரூபமாக காட்சி கொடுக்கிறது குருமூர்த்தி. தர்மத்தை பிரச்சாரம் பண்ணு, சின்முத்திரையோட தர்மத்தை உபதேசம் பண்ணுங்கிறத காட்டுறார். அது செல்லுபடியாகலையானால் கையில சாட்டையோட கூட யானை குதிரையோட கூட அப்பொழுது தர்மாதர்மங்களை விசாரிச்சு சாட்டை அடி கொடுத்து சத்திரிய தர்மத்தாலே தர்மத்தை கவனிக்கணும் என்கின்றதுக்காக ஹரிஹரபுத்திர உபாசனை ரெண்டு விதமாக அமைஞ்சிருக்கு உலகத்துல சைவாகமங்கள் படி. ஆனால் இதனுடைய தத்துவம் இதுதானே. இப்ப தர்மத்தை ரட்சிக்கணும்னே ஒருத்தர் இங்க உட்கார்ந்துருக்கும் பொழுது எனக்கு துணை இல்லைன்னு சொல்றியேம்மா, துணை இல்லையேங்கிறா. யாரும் யாரையும் நம்பிண்டு வெளியூருக்கு போக முடியாது, மனைவியை கூட கூட அழைச்சிண்டு போகவும் முடியாது. அப்ப எதுக்குன்னால் கணவன் வெளியூருக்கு போனாலும் அந்த மனைவியை காப்பாத்துறதுக்கு தர்மசாஸ்தா தயாரா இருக்காராம். அவரிடத்துல ஒப்படைச்சிட்டு போனா காப்பாத்துவர். ஒவ்வொரு கிராமங்கள்லயும் இந்த தேவதை உண்டு. இந்த தேவதை இருக்கிறதுனாலதான் அந்த காலத்துல எல்லாம் பெரும்பாலும் கிராமிய மக்கள்கள் கோர்ட்டு வரையிலும் போக மாட்டா. இங்கே விசாரிச்சு விடுவா. ஊர்ல நாட்டாமைக்காரன் இருப்பான், ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்துப்பா அந்த மரத்தடியில ராத்திரி வேளையில கூப்பிட்டு விசாரிச்சு அவனுக்கு உள்ள தண்டனைய சமூகத்திலேயே கொடுத்துருவா. இங்கே விசாரிச்சு விடுவா. இப்படிலாம் ஒரு பழக்கம் இருந்ததல்லவோ நம்முடைய சமூகமானது தர்மத்தை காப்பாத்தின்னு இருந்தது. இப்படி ஒரு தெய்வத்துல தெய்வத்தினிடத்துல நம்பிக்கை உண்டு. தெய்வ சாட்சியா தெய்வத்தினுடைய கோவில்ல போய் பொய் சொல்லிவிட்டால் பெரிய ஆபத்து வரும் அப்படிங்கிற பயம் உண்டு.
இந்திராணியை விட்டுட்டு கிளம்பி போயிட்டான் தேவேந்திரன், கைலையங்கிரிக்கு போயிட்டான். இந்திராணி மட்டும் இங்க துணிஞ்சு தணிஞ்சு இருக்கா. இந்த சந்தர்ப்பத்துல எப்படி ஸ்ரீ ராமாவதாரத்துல சூர்பனக வராளோ அது போல இந்த அஜமுகி அப்படிங்கிறவள் இப்படியே சஞ்சாரம் பண்ணிட்டு இங்க வந்து சச்சிய பார்த்தாலோ இல்லையோ, சகி மாதிரி பழகிறா. யாரம்மா இங்க இருக்க, எப்படி இருக்க, இவ்வளவு அழகான பெண்ணாக இருக்கே, உனக்கு யாரும் புருஷ துணை இல்லையா, கல்யாணம் ஆயிடுத்தா, கல்யாணம் ஆகலையா, நீ யாரு என்றெல்லாம் கொஞ்சி பழக பொம்மநாட்டிக்கு ஒரு பொம்மநாட்டி துணை கிடைச்சாள் என்று நினைச்சண்டு நான் இந்திராணி நாடு நகரங்கள்லாம் இழந்துட்டாரவர், தேவர்கள்லாம் சிறையில இருக்கா, என் புருஷன் கைலாசத்துக்கு போயிருக்கார், என்னை தனியா இங்க விட்டுட்டு போயிருக்கிறாருன்னு சொல்லி பேசி பழகி உடனே அந்த அஜமுகி சொல்றாள், ஏன் அந்த இந்திரனை நம்புறேன், கோத்தாங்குழி இந்திரனை எல்லாத்தையும் தோத்துட்டு சந்தியில நிற்கிறான், அந்த புருஷனால உனக்கு என்ன சௌக்கியம், உன்னால அவனுக்கு சௌக்கியம் இல்லை. நான் யார் தெரியுமா, அஜமுகின்னு பெயர், நான் லோகம் பூரா கட்டி ஆளுகின்ற தேவர்களை கூட அடக்கி விட்ட இந்த சூரபத்மன் இருக்கிறாரே அவளுடைய சகோதரி எனக்கு அஜமுகின்னு பெயர். நீ என்னோட வந்துடு, நான் போய் எங்க அண்ணா சூரபத்மனிடத்துல கொண்டு உன்னை விட்டுடுறேன், சூரபத்மனுடைய பட்டராணியாக நீ ஆயிடலாம், இஷ்டராணியாக நீ ஆயிடலாம் என்று சூர்பனக சீதாதேவியை சொன்னது போல சொன்னதும் சீறினாள் இந்திராணி. என்ன வார்த்தை சொன்ன, தருமம் பார்த்திலை தக்க மாதவ கருமம் பார்த்திலை கற்பும் பார்த்திலை பெருமை பார்த்திலை பிறப்பும் பார்த்திலை உரிமை பார்த்திலை உறவும் பார்த்திலையே. என்ன என்ன வார்த்தை சொல்லிவிட்டே நீ. எங்கிருந்தாலும் யா எந்த புருஷனாவனிடத்திலேயாவது போய் பொழைக்கணுமா? செத்தாலும் சாபமே தவிர உரிமை உங்களுக்கு யார் தாலி கட்டிவிட்டானோ, எவன் அக்னி சாட்சியாக கை பிடிச்சானோ அவன் பிடிச்ச அன்னிக்கே தேவா சர்வேபி சாட்சிணா, எல்லா தெய்வங்களும் சாட்சி, என் உயிர் உள்ளவரேலும் இவளை கைவிட மாட்டேன், ஏன்னா அப்படி ரட்சிப்பேன் அப்படின்னு சொல்லி உரிமையோட தெய்வம் சாட்சியாக கைபிடிச்ச பிறகு அப்புறம் கை விட்டுடுறதுங்கிறது உண்டா? உறவும் பார்த்தி.
சதிபதி உறவுக்கு ஈடான உறவே கிடையாது. அப்பேற்பட்ட ஒரு உயர்ந்த உறவாக்கம். அந்த உறவை எந்த காரணத்தை கொண்டும் நீக்கிக்க முடியாது. மேலும் பிறப்பு, நாங்களோ தேவர்கள், நீங்களோ அசுரர். சீதாதேவி சொல்றாள் இல்லையா, மனுஷிய ஸ்திரீ நான் ராட்சசர். இந்த ஜாதி பிறப்பு பார்க்க வேண்டாமா, பெருமை பார்த்திலை அப்படிங்கிறார். என்ன இருந்தாலும் அவளவளுடைய புருஷன் அவளுக்கு பெரியவன் தானே. சீதாதேவி சொல்றா, ராமன் எங்கே ராவணன் எங்கேன்னு மிரற்றா இல்லையா சீதாதேவி. ராவணனையே நேர பார்த்து, ஏன்னால் இவன் கிதந்தரம் மத்கு மயூரையோரபி எதந்தரம் சிந்து சமுத்திரையோரபி, இந்த வேற்றுமைகளை எடுத்து காட்டி ததந்தரம் வை தவ ராகவசிய ஜெய என்று விவரிக்கிறார் இல்லையா. அப்பேற்பட்ட ஒரு பெருமை. கடல் எங்கே, குட்டை எங்கே, ஒவ்வொன்றுக்கும் உள்ள ஒரு பெருமையை சொன்னார். இந்த ராமனை ஆசிரிச்சு விட்டு உன்னை திரும்பி பார்ப்பேனா? சாட்சாது தேவராஜனான இந்திரனுடைய பத்னி நான். இந்த சிறுமைப்பட்ட கணவனுக்கே வாழ்க்கப்படட்டும். கற்ப வித்துருவாளான்னு. கற்பு எவ்வளவு உயர்ந்தது. நளச்சக்கரவர்த்தி கஷ்டப்பட்டான், நளச்சக்கரவர்த்தி கஷ்டப்பட்டாங்கிறதுக்காக தமயந்தி கற்பை இழந்துருவளோ? அதுக்காக கஷ்டப்பட்டான் புருஷங்கிறதுக்காக. அப்பவும் கற்பு உயர்ந்தது. தன் கற்புனாலே, தன் கற்புன் கற்புனுடைய பலனாலே தன் கணவனை காப்பாற்றுற உத்தமிகள்லாம் உண்டு. கருமம் பார்த்திலை மாதவ கருமம் பார்த்திலை தருமம் பார்த்திலை என்று அஜமுகியை பார்த்து மிரட்டினாள் சச்சி. சச்சின்னு இந்திராணிக்கு பெயர். இந்திரர்கலால் மேலும் உறுதியாக சொல்றாள், தேவேந்திரனை தவிர எந்த ஒரு புருஷனையும் நான் தொடமாட்டேன். சீதாதேவி சொல்றாள், காலால் கூட தொடமாட்டேன்கிறாள். இந்திரர்களால் ஏவர் பாலினும் சிந்தை வைத்திடேன், தீதில் கற்பினேன், வந்தெனக்கிது வருத்தினின் கிளை உய்ந்திடத்தகும் உரையதன்றிதே. இப்படி உறுதியாக சொன்னதும் உடனே அஜமுகி சொல்றாள், நீ இப்படி சொன்னாலும் உன்னை நான் விட போறதில்லை, உன்னை பலாத்காரமாக கொண்டு போயிட போறேன் அப்படின்னு தன்னுடைய அசுர ரூபத்தை காண்பிச்சு மேல சச்சி மேல விழுந்து சச்சிய தூக்கி, உடனே அசுரானாலாம் ஆகாச மார்க்கமா போக முடியும், உடனே தூக்கி கொண்டு இவள் புறப்பட கதர்றாளாம் இந்திராணி. பையரா அமளியானும் பரம்பொருள் முதல் நல்கும் ஐயனே ஓலம், விண்ணோர்க்கு ஆதியே ஓலம், செண்டார் கையனே ஓலம், எங்கள் கடவுளே ஓலம், மெய்யர் மெய்யனே ஓலம், தொல்சீர் வீரனே ஓலம் ஓலம். ஓலமிடுகிறாள் தமிழ்ல சொல்ற வழக்கம். ஓலம்னா ஐயோ ஐயோ அப்படின்னு அர்த்தம். மெய்யர் மெய்யனே ஓலம், தொல்சீர் வீரனே ஓலம் ஓலம். ஓலமிடுகிறாள் தமிழ்ல சொல்ற வழக்கம். ஓலம்னா ஐயோ ஐயோ அப்படின்னு அர்த்தம். வெறும் ஐயோன்னு சொன்னா அதுக்கு அபயம் கிடைக்காது. தெய்வத்தினுடைய பெயரை சொல்லி தெய்வத்தை கூப்பிடுறாள். பையராய் அமளியானும் பரம்பொருள் முதலும் நல்கும் ஐயனே ஓலம். சிவவிஷ்ணு அம்சமாக தோன்றிய ஐயனே அப்படின்னால் ஐயப்பனேன்னு அர்த்தம். ஓலம், உனக்கு ஓலம், என் ஓலத்தை நீ கேட்டருள வேண்டாமா? விண்ணோர்க்கு ஆதிய தெய்வத்துக்கும் துணை இல்லையா நீ? செண்டார் கையனே ஓலம், கையில பூச்செண்டு வச்சிருப்பாராம். அப்பேற்பட்டவரே எங்கள் கடவுளே, என் கணவன் என்னை தனியா இங்க விட்டுட்டு போகும்பொழுது வீரமாக்காளன் இருக்கிறார், தர்மசாஸ்தா உன்னை காப்பாத்துவாருன்னு சொல்லிட்டு போயிருக்கார் இல்லையா? என்ன நீ காப்பாத்த வேண்டாமா? மெய்யார் மெய்யனே ஓலம், கடவுள் இருக்கிறது உண்மைதானா அப்படின்னு விளையாட்டா கூட சொல்ல மாட்டாளாம். ஏனால் சத்தியத்தின் மேல் சத்தியம் இல்லையா நீ இருக்கிறது? மெய்யர் மெய்யனே ஓலம், தொல் சீர் வீரனே ஓலம் அப்படின்னு இவள் கதறும் பொழுது போகலும் அதனை ஐயன் பொருநகரில் தலைவன் பாராகாயே உதி போலும்.
மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலார் அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.